இந்தியாவுக்கு இரநூத்தி முப்பது ரன்னே அதிகம் தானே நினச்சேன், ஜெயிக்க வேண்டிய மேட்ச்னு அசலங்கா ட்ரா ஆனதுக்கு பிறகு இந்திய அணியை கலாய்க்கிற மாதிரி பேசியிருக்காரு. பதினாலு பாலுக்கு ஒரு ரன் கூட அடிக்காமல் என்னடா பண்ணிட்டு இருக்கீங்கன்னு ரோஹித் சர்மா இந்திய வீரர்களை ட்ரா ஆனதுக்கு பிறகு விளாசியிருக்காரு. ஸோ இரண்டு அணியுடைய கேப்டன் ட்ரா ஆனதுக்கு பிறகு என்னென்ன விஷயங்கள் பேசியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நடந்து முடிஞ்ச இந்திய விசஸ் ஸ்ரீலங்கா ரெண்டு பேருக்கும் இடையான முதல் ஓடிஐ மேட்ச்சில் ஸ்ரீலங்கா அடித்து இரநூத்தி முப்பது ரன்னை இந்தியா அடித்து அனைத்து விக்கெட்டையும் இழந்ததுனால போட்டி ட்ரா ஆனுச்சு. ஈஸியாக ஜெயிக்க வேண்டிய மேட்ச்சில் இந்திய அணி ஜெயிக்காம டிரா பண்ண சம்பவம் பரபரப்பை கிளப்பியிருக்கு. ஸோ இந்த போட்டியில் போராடி டிரா பண்ணதுக்கு பிறகு பேசிய ஸ்ரீலங்கா கேப்டன் அசலங்கா, ஆசை வெற்றி பெற்று முதல்ல பேட்டிங் ஆடி இரநூத்தி முப்பது ரன் செட் பண்ணதை நினைச்சேன் நான் பெருமைப்பட்டேன். ஏன்னா அதுக்குள்ளே இந்தியாவை கட்டுப்படுத்திடலாம், இந்த மேட்சை ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினச்சோம். ஆனால் இரண்டாவது பாதியில் வந்து பேட்டுக்கு ஈஸியாக போணுச்சு. எதிரணியில் அதிக இடதுகை பேட்ஸ்மேன்கள் இருந்ததுனால தான் நான் அந்த ஓவரை வீசினேன். அது எங்களுக்கு சாதகமாக அமைஞ்சது. இந்த மேட்சில் இரண்டு பாதியிலையும் எங்கள் அணி வீரர்கள் உத்வேகத்தோடு செயல்பட்டாங்க. அதை நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த மேட்சில் நிசங்கா மற்றும் துனில் வெள்ளலங்கி சிறப்பாக செயல்பட்டாங்க. அவங்கள போலவே எங்கள் அணி வீரர்கள் இன்னும் சிறப்பாக இந்த மேட்சில் செயல்பட்டிருந்தா, பந்து வீச்சில் இன்னும் சிறப்பாக செயல்பட்டிருந்தா இந்த மேட்சை நாங்கள் ஈஸியாக ஜெயிச்சிருக்கலாம், ட்ரா இருக்க வாய்ப்பு இருந்திருக்காதுன்னு ஸ்ரீலங்கா கேப்டன் அசலங்கா ட்ரா ஆனதுக்கு பிறகு வெளிப்படையாக பேசியிருக்காரு. மேட்ச்சில் இந்தியா ஈஸியாக ஜெயிச்சிருக்கலாம். ஆனால் அசலங்கா வீசிய அந்த பர்டிகுலர் ஓவரில் சிவம் தூவே, ஹர்தீப் சிங்னு அடுத்தடுத்து விக்கெட் இழந்ததுனால போட்டி எதிர்பார்க்காத வகையில் ட்ரா ஆனிச்சு. ஆனால் அசலங்கா அதெல்லாம் கருத்தில் கொள்ளாமல் இந்த மேட்சை நாங்கள் ஜெயிச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. ஸோ இந்த மேட்சில் மோசமாக செயல்பட்ட இந்தியாவுடைய பேட்டிங் குறித்து ட்ரா ஆனதுக்கு பிறகு ரோஹித் சர்மா விளாசியிருக்காரு இந்திய பேட்ஸ்மேன்களை. இந்த டார்கெட் எட்டக்கூடிய டார்கெட் தான். நாங்கள் பேட்டிங் ஆடும்போது சிறப்பாக தொடங்கினோம், நல்லா பேட்டிங் ஆடினோம். ஆனால் சீரான இடைவெளியில் அடுத்தடுத்து விக்கெட் போனதுனால இந்த மேட்ச் ட்ரா ஆனுச்சு. இந்த மேட்சில் அனுபவம் வாய்ந்த வீரர்கள் பொறுப்பாக விளையாடாமல் சொதப்பிட்டாங்க. ஸோ இதற்கப்புறம் இது போல் தவறுகள் நடக்கக்கூடாது. அதுலேயும் கே எல் ராகுல், அக்சர் பட்டேல் கூட்டணி விக்கெட் ஆனதுக்கு பிறகு பதினாலு பாலுக்கு ஒரு ரன் தேவைப்படும் போது நிச்சயம் இந்த மேட்சை நாங்கள் ஜெயிச்சிருக்கணும். எங்கள் கையில் இரண்டு விக்கெட் இருந்துச்சு, ஒரு ரன் தான் தேவைப்பட்டுச்சு. அந்த சமயத்தில் இந்த போட்டியை லாஸ் பண்ணதை நினைக்கும் போது வருத்தமாக இருக்குது. ஆனால் போட்டியில் இது போல சம்பவங்கள் நடக்கும் தான். எதிரணியை சேர்ந்த சுழற்பந்து வீச்சாளர்கள் சூப்பராக செயல்பட்டாங்க. கடின உழைப்புக்கு கிடைச்ச பரிசாக இலங்கை அணி பார்ப்பாங்க. இலங்கை அணியுடைய மிக சிறந்த போராட்டத்துக்கு கிடைச்ச பரிசாக இதை கண்டிப்பாக அவங்க பார்ப்பாங்க. இலங்கை அணி சிறப்பாக செயல்பட்டாங்க, நாங்கள் பேட்டிங்கில் சொதப்பிட்டோன்னு தோல்விக்கு பிறகு ரோஹித் பேசியிருக்காரு. ஸோ ரோஹித் அசலங்காவுடைய இந்த ஸ்பீச்சை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஸோ இந்த சீரியஸை யார் கைப்பற்றுவா அப்படிங்கிற கருத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள்.